Welcome back to Kutties TV channel. குழந்தைகளா, உண்மையை தான் பேசணும். அதுக்கான ஸ்டோரியை பார்க்கலாமா நம்ம? சோழக்குளம் அப்படின்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமம் பேருக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப அழகாகவும் செழுமையாகவும் இருந்த ஒரு கிராமமாக. அந்த கிராமத்தில் சுப்பையா குடும்பம் வசித்து வந்தாங்க. அவர் தன்னுடைய மனைவி, இரண்டு மகன்கள், மூத்த மகன் அகிலன், இளைய மகன் ராஜன், அவங்களோட சந்தோஷமாக இருந்துட்டு வந்தார்.
சுப்பையா வீட்டில் நாய், ஆடு, மாடு, கோழின்னு நிறைய விலங்குகளை வளர்த்து வந்தாங்க. சுப்பையா அவரிடம் உள்ள எல்லா ஆடுகளையும் காலையில் மேய்ச்சல் நிலத்திற்கு கூட்டிகிட்டு போய் மேய விட்டுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து மந்தையில் அடைச்சிருவார். அவருடைய மூத்த மகன் அகிலன் ஒரு சோம்பேறி. வீட்டில் எந்த வேலையுமே செய்ய மாட்டான், படிக்க மாட்டான், எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய நண்பர்களோட சேர்ந்து வீண் அரட்டை அடிக்கிறதே அவனுடைய வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சுப்பையாவுக்கு கடுமையான காய்ச்சல் வந்துருச்சு. மருத்துவர் அவரை பரிசோதித்து பார்த்துட்டு, இனிமேல் நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது, உடல் நலம் சரியாகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அவர் தன் மூத்த மகன் அகிலன்கிட்ட, எனக்கு உடல்நலம் சரியாகிற வரைக்கும் நீ தான் ஆடுகளை மேய்ச்சல் நிலத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அகிலன், என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவனுடைய தாயாரும் அண்டை வீட்டுக்காரர்களும் அறிவுரை சொல்லி, நீ தான்ப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அகிலன் ஆடுகளை மேய்க்க கொஞ்சம் கூட மனசே இல்லாமல் தந்தையோட வற்புறுத்தலின் காரணமாக எல்லா ஆடுகளையும் மேய்ச்சல் நிலத்துக்கு கூட்டிகிட்டு போய் மேய விடுறான். ஆடுகளை கண்காணிக்காம நல்லா குரட்டையிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கான் அகிலன். ஊர் மக்களை சீண்டி பார்க்கலான்னு இல்லாத புலிய, புலி வருது புலி வருது, என்னை காப்பாத்துங்க, என்னோட ஆடுகள் எல்லாத்தையும் சாப்பிட போகுது அப்படின்னு சொல்லி கூச்சலிடுறான். அதை கேட்டு அதிர்ச்சியான கிராம மக்கள் அவனை காப்பாத்துறதுக்காக ஒன்று கூடி ஓடி வராங்க. அகிலன், எல்லாரும் ஏமாந்து போயிட்டீங்களா, நானும் பொய் சொன்னேனே அப்படின்னு நையாண்டி பண்ணுறான். கொஞ்ச நேரத்தில் நிஜமாவே புலி மேய்ச்சல் நிலத்துக்கு வந்துருச்சு. புலி அகிலனையும் அவ ஆடுகளையும் விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. அகிலன், புலி நிஜமாவே வந்துருச்சு, என் ஆடுகளை கடிக்குது, என்னையும் என் ஆடுகளையும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு கூச்சலிட்டாலும் யாருமே அவனை காப்பாற்ற வரலை. இதை பார்த்த அகிலனோட தாய் தந்தை அவனை வசப்பாடி கோபப்பட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிட்டாங்க. அகிலன் அவனுடைய தப்பான செயலை எண்ணி ரொம்பவே மன வருத்தப்பட்டான். இதை பார்த்த அவனுடைய தாய் தந்தையர்கள், இனிமே அந்த மாதிரி பொய் சொல்லக்கூடாது, நிஜம்தான் பேசணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. பொய் சொல்கிறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகளை அகிலன் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டான். இனிமே வாழ்க்கையில் பொய்யே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். குழந்தைகளா, நல்லா மனசில் தெளிவாக பதிய வச்சுக்கோங்க, நீங்களும் பொய் சொல்லாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் குட்டீஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.